வீடியோவை பார்க்குற முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ நாராயணாய. உலகம் உருவாகும் முன்பே அந்த பரம்பொருளாய் எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமாய் இருந்தவர் நம் திருமால். அவர்தான் நம்மை காப்பாற்றும் கருணை கடல். ஒரு நாள் அசுரன் ஹிரண்யாக்ஷன் பூமியை பிடித்து சமுத்திரத்துக்குள் இழுத்துச் சென்றான். அந்த சமயத்தில் புவிதேவி கூவினாள், அடியேனை காப்பாற்றும் அளவில் ஒரே கருணை மிகு இறைவன் திருமால்தான். அதோட உடனே பெருமாள் வராக அவதாரம் எடுத்தார். முழு உலகமே அதிர்ந்தது. ஆழ்கடலில் மூழ்கி போன பூமியை தன் பல்லினால் தூக்கி, அம்மா பயப்படாதே, உன்னை நான் காப்பாற்ற வந்துள்ளேன் என்று சொன்னார். புவிதேவி கண்ணீர் மல்க, என் நாதா, உன் கருணையை நான் எப்படி வர்ணிப்பது என்றாள். அந்த காட்சியை பார்த்த தேவர்கள் எல்லோரும் ஜெயோ ஜெயோ நாராயணா என்று கீதமாலை சூட்டினர். ஓம் நமோ நாராயணாயம். பெருமாள் என்றாலே அது முடிவில்லா கருணை, அளவற்ற அன்பு. இன்றைய இந்த பயணத்தில் நாம் கேட்கப் போவது அந்த திருமாலின் மகத்துவம், அவருடைய அவதாரங்கள், அவரை வணங்கிய பக்தர்களின் கதைகள். ஆரம்பத்தில் எதுவும் இல்லை, ஒளி இல்லை, இருள் மட்டுமே. அந்த இருளில் இருந்து தோன்றியது பரம்பொருளான நாராயணன். அவரின் நாபியிலிருந்து பிறந்தார் பிரம்மா. அவருக்கு உலகை படைக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் படைக்கப்பட்ட உலகம் யாரோ ஒருவரால் காப்பாற்றப்பட வேண்டும். அந்த கடமையை ஏற்றார் நம் திருமால். அவர்தான் எப்போதும் தர்மத்தை காக்கவும் பக்தர்களை காப்பாற்றவும் அவதரிக்கிறார். மத்ஸ்ய அவதாரம் மீனாக தோன்றிய பெருமாள் ஒரு நாள் சத்தியவிரத மனு என்ற மன்னன் ஆற்றங்கரையில் தவம் செய்து கொண்டிருந்தான். அப்போது அவன் கையில் ஒரு சிறிய மீன் விழுந்தது. அந்த மீன், மன்னா, என்னை காப்பாற்றுங்கள், சிறிய மீனாக நான் பெரிய மீன்களின் உணவாகி விடுவேன் என்று பேச ஆரம்பித்தது. மன்னன் அதிர்ச்சி அடைந்தான். அட, மீன் எப்படி பேசுகிறது? ஆனால் மனுவின் உள்ளத்தில் கருணை இருந்தது. அவன் அந்த மீனை ஒரு சிறிய பாத்திரத்தில் வைத்தான். ஆனால் அந்த மீன் நாளுக்கு நாள் பெரிதாக வளர ஆரம்பித்தது. சிறிய பாத்திரம் போதவில்லை. அதை குளத்தில் விட்டான். குளம் போதவில்லை. அதை ஆற்றில் விட்டான். ஆற்றும் போதவில்லை. இறுதியில் அந்த மீன் சமுத்திரம் அளவுக்கு பெரியதாக மாறியது. மனு புரிந்து கொண்டான், இவர் சாதாரண மீன் அல்ல, திருமாலே என் முன்னிலையில் அவதரித்திருக்கிறார். அப்போது பெருமாள் சொன்னார், மனுவே, சீக்கிரமே உலகமே பெருவெள்ளத்தில் மூழ்கும். அந்த சமயத்தில் நீ ஒரு பெரிய படகு கட்டிக்கொள். அதில் எல்லா உயிரினங்களையும் சேர்த்து காப்பாற்று. நான் மீன் வடிவில் வந்து உன் படகை என் கொம்பால் இழுத்து பாதுகாப்பேன். அப்படி பெருவெள்ளம் வந்தபோது பெருமாள் மத்ஸ்ய அவதாரம் எடுத்து உயிர்களை காத்தார். அவரது அருள் காரணமாகவே உலகம் மீண்டும் பிழைத்தது.
கூர்ம அவதாரம், ஆமை வடிவம். ஒரு முறை தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் எடுக்க பாற்கடலை கடைத்தார்கள். அவர்கள் மந்திர மலையை கடைக்கும் கோலாக வைத்தார்கள். ஆனால் அந்த மலை கடலில் மூழ்கத் தொடங்கியது. அந்த சமயத்தில் பெருமாள் ஆமை வடிவம் எடுத்தார். அவர் சமுத்திரத்தின் அடியில் படுத்து தனது முதுகில் அந்த மலையை தாங்கினார். மலை சாயாமல் நின்றது. அமிர்தம் வெளிப்பட்டது. தேவர்கள் மகிழ்ச்சியுடன் சொன்னார்கள், பெருமாளே, நீ இல்லாமல் எதுவும் சாத்தியமில்லை. இவ்வாறு உலகத்தை காப்பாற்ற பெருமாள் எடுத்த முதல் 2 அவதாரங்கள் மத்ஸ்யமும் கூர்மமும். வராக அவதாரம், பன்றி வடிவம். பூமாதேவி, என் கண்ணே, பயப்படாதே, உன்னை காப்பாற்ற நான் வந்துவிட்டேன். அந்த கடலின் ஆழத்திலே பெரும் இருளுக்குள் ஹிரண்யாக்ஷன் என்ற அசுரன் பூமியை அடித்துப் போட்டான். அப்போது உலகமே அதிர்ந்தது. தேவர்கள் அனைவரும் கூவி அழைத்தனர், நாராயணா, காப்பாற்று! உடனே பெருமாள் பன்றி வடிவம் எடுத்தார். அவர் கண்கள் சூரியன் போல ஜொலித்தன. பெரிய பற்கள் மின்னின. அந்த கடலுக்குள் பாய்ந்து புவியை தனது பல்லில் தூக்கிக் கொண்டு வந்தார். புவிதேவி கண்ணீர் மல்க கூறினாள், என் நாதா, நீ இல்லாமல் நான் அழிந்து விடுவேன். உன் கருணை எப்போதும் என் மேல் பொழிகிறது. தேவர்கள் அனைவரும் வணங்கி பாடினர், ஜெயோ ஜெயோ வராக பெருமாளே! நரசிம்ம அவதாரம், அரக்கனை அழித்த கதை. அசுரர்களில் மிக பயங்கரமானவன் ஹிரண்யகசிபு. அவன் சொன்னான், நான் தான் கடவுள், யாரும் வேறு கடவுளை வணங்கக்கூடாது. ஆனால் அவனின் மகன் பிரகலாதன் எப்போதும் என் கடவுள் நாராயணன்தான், அவர் இல்லாமல் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று ஜபித்தான். அதைக் கண்டு ஹிரண்யகசிபு கோபமடைந்தான். அவன் மகனை மரணத்திற்கு ஆளாக்க முயன்றான். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. பிரகலாதன் தொடர்ந்து சொன்னான், அப்பா, எங்கு பார்த்தாலும் நாராயணன் இருக்கிறார். அவன் கத்தினான், அவன் இந்த தூணில் இருக்கிறானா? ஆம், இருக்கிறார் என்றான் பிரகலாதன். அந்த கணமே அந்த தூணிலிருந்து பெருமாள் நரசிம்ம அவதாரம் எடுத்து வெளிப்பட்டார். மனிதன் போல் உடல், சிங்கம் போல் முகம். அவன் சொன்னான், நீ பக்தனை துன்புறுத்தினாய், அதற்கான தண்டனையை இன்று பெறுவாய். அவர் ஹிரண்யகசிபுவை மடியில் உட்கார வைத்து மாலை நேரத்தில் கோபுர வாசலில் தனது நகங்களால் கிழித்தார். அசுரனின் அகந்தை அழிந்தது. பிரகலாதன் கண்ணீர் மல்க வணங்கினான். நாதா, நீ எனக்காக வந்தாய், உன் அருள் எல்லையற்றது. வாமன் அவதாரம். குள்ள சிறுவன் மகாபலி அரசன், அன்பும் தானமும் மிகுந்தவன். ஆனால் அவன் பெருமையுடன் சொன்னான், மூன்று உலகமும் எனக்கே சொந்தம். அப்பொழுது பெருமாள் குள்ள சிறுவனாக வாமனன் ஆக வந்தார். கையில் கம்பு, சிரசில் குடை, எளிய பிச்சைக்காரன் போல். மகாபலி கேட்டான், சின்னவனே, உனக்கு என்ன வேணும்? வாமனன் மெதுவாக புன்னகைத்தார்.
எனக்கு 3 அடிகள் நிலம் வேண்டும். அரசன் சிரித்தான். இதோ நான் தருகிறேன். அந்த கணமே வாமனன் பெருமாள் விக்கிரமமாக வளரத் தொடங்கினார். ஒரு அடியில் புவியையே அளந்தார். இரண்டாவது அடியில் வானத்தையே அளந்தார். மூன்றாவது அடி எங்கே வைக்க? அப்போது மகாபலி பணிந்து சொன்னான், நாதா, என் தலையிலே வை. பெருமாள் அவன் தலையில் கால் வைத்தார். ஆனால் அவனை அழிக்கவில்லை. மாறாக, நீ எனக்கு அன்பானவன், நான் உன் வாசலில் எப்போதும் இருப்பேன் என்று அருளினார். இன்றும் கேரளத்தில் ஓண நாளன்று மகாபலியை மக்கள் நினைத்து கொண்டாடுகிறார்கள். இவ்வாறு வராகம், நரசிம்மம், வாமனன் இந்த 3 அவதாரங்களும் பெருமாளின் கருணை எவ்வளவு வல்லமை வாய்ந்தது என்பதை காட்டுகின்றன. அடுத்த பகுதியில் நாம் பார்க்க போவது பரசுராமர், இராமர், கிருஷ்ணர் ஆகிய அவதாரங்களின் மகத்துவம். பரசுராம அவதாரம். கோபமும் தர்மமும். ஒரு காலத்தில் க்ஷத்திரிய அரசர்கள் அகந்தையால் நிறைந்தனர். அவர்கள் தங்கள் பலத்தால் மக்கள் மீது அநியாயம் செய்தனர். அந்த அநியாயத்தைக் கண்டு பெருமாள் பரசுராமன் எனும் வடிவம் எடுத்தார். அவர் ஜமதக்னி முனிவரின் மகன். சிறு வயதிலேயே வீரத்திலும் தவத்திலும் சிறந்தவர். அவரின் கையில் எப்போதும் ஒரு பரசு கோடரி இருந்தது. ஒரு நாள் கார்த்தவீரிய அர்ஜுனன் என்ற அகந்தை மிகுந்த அரசன் ஜமதக்னி முனிவரின் ஆசிரமத்துக்குள் வந்து பசுவை பறித்துச் சென்றான். அந்த பசு காமதேனு, ஆசிரமத்திற்கு தேவையான அனைத்தையும் தரும் பசு. முனிவர் அதிர்ச்சி அடைந்தார். அப்பொழுது பரசுராமன் தீப்பொறி போல கோபமடைந்து, அப்பாவின் அவமானத்தை நான் தாங்க மாட்டேன் என்று முடிவெடுத்தார். அவர் அரசனையும் அவன் படையையும் சண்டையில் வெற்றி கொண்டார். அந்த நாளிலிருந்து பரசுராமன் க்ஷத்திரியர்களின் அகந்தையை அடக்குபவனானார். இப்படியாக பெருமாள் தர்மத்தை நிலைநாட்ட பரசுராம அவதாரம் எடுத்தார். இராம அவதாரம் தர்மத்தின் வடிவம். அயோத்தி நகரில் தசரத மன்னனுக்கு மகனாக பிறந்தார் இராமன். அவர் பெருமாளின் அவதாரம். ஆனால் மனிதனாய் பிறந்து மனிதனின் வேதனைகளையும் சந்தித்தார். இராமன் எப்போதும் தர்மம், சத்தியம், அன்பு இவற்றில் நிலைத்து நின்றார். ஒரு நாள் தந்தையின் வாக்குறுதியை காப்பாற்ற அவர் தனது அரியணையை துறந்து காட்டுக்குப் போக நேர்ந்தது. அவருடன் சீதை, லட்சுமணனும் சென்றனர். காட்டில் ராவணன் சீதையை பறித்துச் சென்றான். அப்போது இராமன் முழுமனதோடு சொன்னார், சீதையே, உன்னை நான் மீட்டுக் கொண்டு வருவேன். அவர் வானரரசன் சுக்ரீவன், அஞ்சனையின் மகன் ஹனுமான் ஆகியோருடன் சேர்ந்து ராவணனை எதிர்த்து போரிட்டார். இறுதியில் லங்கையில் நடந்த அந்த பெரிய போரில் இராமன் ராவணனை வீழ்த்தினார். தேவர்கள் வானத்தில் இருந்து கீதமாலை சூட்டினர். ஜெயோ ஜெயோ ராமச்சந்திரா! இராமன் சொன்னார், நான் யுத்தம் செய்தது வெற்றிக்காக அல்ல, தர்மம் நிலை நிற்கவே செய்தேன். உலகம் தர்மத்தின் வழியில் நடந்தால்தான் அமைதி வரும். அதனால்தான் இன்றும் மக்கள் இராமனை மரியாத புருஷோத்தமன் என்று போற்றுகிறார்கள். இவ்வாறு பரசுராமரும் இராமரும் இருவரின் கதையும் நமக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறது.
கோபம் கூட தர்மத்துக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை பரசுராமன் காட்டினார். சத்தியமும் அன்பும் நிறைந்த வாழ்க்கையே சிறந்தது என்பதை இராமன் காட்டினார். அடுத்த பகுதியில் நாம் கேட்கப் போவது கிருஷ்ண அவதாரத்தின் மகத்துவம், பகவத் கீதை உபதேசம் மற்றும் அவருடைய அதிசயங்கள். கிருஷ்ண அவதாரம் அதிசயங்களின் அவதாரம். மதுரையில் கம்சன் என்ற அசுரன் அரசனாக இருந்தான். அவனது கொடுமைக்கு மக்கள் துடித்தனர். அவன் சகோதரி தேவகியின் 8வது மகன்தான் அவனை அழிப்பான் என்று கணிப்பிருந்தது. அதனால் கம்சன் தேவகியின் குழந்தைகளை பிறக்கும் போதே கொன்றான். ஆனால் 8வது குழந்தை பிறந்தவுடன் அதிசயம் நடந்தது. அந்த குழந்தை யாருமல்ல, கிருஷ்ணன். யசோதா நந்தகோபரின் வீட்டில் வளர்ந்தார். சிறுவயதிலேயே அதிசயங்கள் பல செய்தார். காளியன் என்ற பாம்பின் தலைமேல் நடனமாடி அதை அடக்கினார். மக்கள் மகிழ்ந்து சொன்னார்கள், இவன் சாதாரண குழந்தை இல்லை, நம் கிராமத்துக்கு காவலன். கிருஷ்ணன் எப்போதும் புல்லாங்குழல் ஊதினார். அந்த இசையில் கோபியர்கள் அனைவரும் மயங்கினார்கள். ஆனால் அவர் காட்டியது அன்பு மட்டுமே. அவர் பக்தர்களின் மனதில் கருணை ஊற்றினார். குருக்ஷேத்திர போர்க்காலம் நகர்ந்தது. பாண்டவர்கள் அநியாயத்தால் காட்டுக்குப் போனார்கள். கௌரவர்கள் சதியால் அரியணையை பறித்தனர். இறுதியில் போர் தவிர வழியில்லை. அப்போது அர்ஜுனன் தனது தேரோட்டியாக கிருஷ்ணரை தேர்ந்தெடுத்தான். போர் தொடங்கப் போகும் நேரத்தில் அர்ஜுனன் தனது உறவினர்களை, ஆசான்களை, தந்தைமாரைப் போல கருதியவர்களை எதிரே பார்த்தான். அவன் மனம் நடுங்கியது. அவன் சொன்னான், கிருஷ்ணா, நான் எப்படி இவர்கள் மீது அம்பு எய்ய முடியும்? என்னால் முடியாது. நான் போரிட மாட்டேன். பகவத் கீதை 18 அத்தியாய உபதேசம். அப்பொழுது கிருஷ்ணன் புன்னகையுடன் சொன்னார், அர்ஜுனா, நீ போரிடாமல் இருந்தால் தர்மம் அழியும், அநியாயம் வெல்லும். நீ செயலை விட்டு ஓடினால் அது தர்மம் இல்லை. உனது கடமை என்ன என்பதை அறிந்து செயல்படு. அவர் உபதேசித்தார், கர்மயோகம். கை விட்டு விடாமல் செயல் செய், பலனை நினைக்காமல் செய். உன் கடமை செய்வதுதான் உன் பொறுப்பு, பலன் என் கையில். ஞான யோகம். உடல் அழியும், ஆன்மா அழியாது. அதனால் மரணத்தை பற்றி பயப்படாதே. பக்தி யோகம். எதையும் எனக்கே அர்ப்பணித்து செய். அன்போடு என்னை நம்பினால் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். அவர் இறுதியில் சொன்னார், அர்ஜுனா, எல்லா தர்மங்களையும் விட்டு என்னையே சரணடைக. நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் காப்பாற்றுவேன். அந்த வார்த்தைகளை கேட்ட அர்ஜுனன் மனம் தெளிந்தது. அவன் வணங்கி சொன்னான், கிருஷ்ணா, என் குழப்பம் போனது. இப்போது நான் போரிடுவேன். கிருஷ்ணன் தர்மத்தின் காவலன். போர் 18 நாட்கள் நீண்டது. இறுதியில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றனர். கிருஷ்ணன் சக்கரத்தை ஏந்தி யுத்தத்தில் கலக்கவில்லை. ஆனால் அவர் இருந்ததால் தான் தர்மம் வென்றது. அவர் சொன்னார், தர்மம் எப்போதும் அழியாது, அது சற்று நேரம் மறைந்து விடலாம். ஆனால் யாரேனும் பக்தியுடன் என்னை நினைத்தால் நான் அவர்களுக்காக தர்மத்தை நிலைநாட்டுவேன். இவ்வாறு கிருஷ்ண அவதாரத்தில் பெருமாள் உலகத்திற்கு பகவத்கீதையை அளித்தார். அந்த உபதேசம் இன்று வரை கோடிக்கணக்கான மக்களை வழிநடத்துகிறது.
அடுத்த பகுதியில் நாம் கேட்கப் போவது புத்த அவதாரம், கல்கி அவதாரம், மேலும் பெருமாளின் திவ்ய தேசங்களின் வரலாறு. புத்த அவதாரம் அஹிம்சையின் போதகர். மனிதர்கள் அம்பிஷம், கோபம், போரால் வன்முறையில் மூழ்கிய காலம் வந்தது. அப்போது பெருமாள் புத்த அவதாரம் எடுத்தார். புத்தன் மனிதர்களுக்கு அஹிம்சை, கருணை, நியாயம் என்பவற்றை போதித்தார். அவருடைய சொற்கள்: எவருக்கும் காயம் செய்யாதே, அனைத்தையும் அன்புடன் செய், மனதை தூய்மையாக்கி வாழ்க. அவர் வாழ்ந்த நாட்கள் மக்கள் மனதில் ஒளிவிட்டது. அவருடைய போதனைகள் இன்று வரை உலகின் பல கோணங்களில் கற்றுக்கொள்ளப்படுகின்றன. கல்கி அவதாரம். எதிர்கால காவலன். திருமாலின் இன்னொரு அவதாரம் கல்கி. இவர் இன்னும் வரப்போகிறார். சமயம் வரும்போது தீமையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவார். கல்கி அவதாரம் ஒரு தூண் போல எழுந்து உலகை நியாயத்தின் வழியில் நடத்துவார். இன்னும் வரும் காலத்தில் நமக்கு தேவையான தர்மம் அவரது கருணையால் மீண்டும் நிலை நின்றிருக்கும். 108 திவ்ய தேசங்கள். பெருமாளின் திருத்தலங்கள்: திருப்பதி, ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம், வரதராஜ பெருமாள் இவை மிக முக்கிய திவ்ய தேசங்கள். 108 திவ்ய தேசங்கள் அனைத்தும் பெருமாளின் அருளால் பிரகாசித்துள்ளன. திருப்பதி வைகுண்ட மகிமை, அன்பு, பக்தியின் கோட்பாடு. ஸ்ரீரங்கம் பிரம்மாண்ட கோவில், தர்மம் நிலைநிறுத்தும் மாபெரும் ஆன்மீக மையம். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் பக்தர்களின் வஞ்சனை பிழைத்தவர். இவை அனைத்தும் பெருமாளின் பரிபூரண கருணையை உணர வைக்கும் இடங்கள். பக்தர்கள் இங்கு வணங்கும் போது வாழ்க்கையில் அமைதி, ஆன்மீக சக்தி பெறுவர். பெருமாளின் அருளின் முக்கியத்துவம். பக்தி வழியில் வாழும் அனைத்து உயிர்களும் பாதுகாப்பில் இருக்கும். தர்மம் எப்போதும் நிலை நிற்கும். கருணை நிறைந்த பெருமாளை நினைத்தால் அனைத்து பாவங்களும் அழியும். இவ்வாறு பெருமாள் நாராயணன் உலகிற்கு கருணை காட்டி பல அவதாரங்களையும் எடுத்தார். பக்தர்களை காப்பாற்றி தர்மத்தை நிலைநாட்டி உலகை ஒளியால் நிரப்பினார். அவரின் மகத்துவம், அவதாரங்கள், 108 திவ்ய தேசங்கள், பக்தர்களின் கதைகள் அனைத்தும் நமக்கு ஒரு பாடமாகும். அன்பும் தர்மமும் பக்தியும் வாழ்க்கையில் எப்போதும் முன்னேற வேண்டும்.